நீதி அயோத்தின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த நாட்டை இதற்காக அரங்கேற்றம் தெரியுமா?
எதற்காக?
ஒரு ஊர் இருந்தால் ஒரு கோயில் இருக்க வேண்டும்.
ஆமா, சேர்ந்து டேய் அந்த பக்கம்.
கோயில் என்று இருந்தால் ஆயிரம் இரண்டாயிரம் வசூலாக செய்து அம்மனுக்கு பூசையை கொடுத்து சொந்த பந்தங்கள் எல்லாம் கொடுத்து அந்த ஆண்டவன் மகிமைக்காகவும் ஊர் மக்கள் வளர்ச்சிக்காகவும் இன்று தினத்துல மாது மாது பெரிய மாது வாதியார் என்று சொல்லக்கூடிய நாடக குழு அழைத்து வந்து
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லூரை சேர்ந்த நல்லூரை சேர்ந்த பெரிய மாத ஐயா அவர்களும் இன்னும்
நல்லூரை சேர்ந்த அவர்களும்
ஆயிரம் சொல்லிட்டா.
சோ டேய்
அவர்களும் இருக்கக்கூடிய குழு தலைமை அவர்களும்
இன்னும் அம்மா அண்ணா அம்மன் கோயில் பட்டி
அவர்களுக்கும் அவருடைய தலைமையிலையோ இந்த சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
வாத்தியாருடைய தலைமையிலையும் வணக்கம்.
ஆஹா அம்மம்மா, இந்த அம்மனை நினைத்து ஒரு துதிப்பாடல்.
ஆ போடு.
அம்மா சட்டி முண்டி சாமுண்டி வீதி திருத்தூளி அம்மா சட்டு மாறி முண்டு மாறி கரு மாறி மணி ஆண்டு தீர்ந்தாயே. அம்மா சட்டு மாறி முண்டு மாறி கரு மாறி மணி ஆண்டு தீர்ந்தாயே. அம்மா ஊரு பிறக்க முன்ன உத்தமையால் பிறந்த வாழ. அம்மாவை உத்தமையானில் பிறந்து ஊரு மக்களை உருவாக்கின தாய்.
ஏய்,
அம்மா நாடு பிறக்க முன்ன நாயகியால் பிறந்த வாழ. அம்மா நீ நாயகியானில் பிறந்து நாட்டு மக்களை உருவாக்கின தாய்.
ஓம் சக்தி
அம்மா நாடெல்லாம் சூடெல்லாம் வடநாடு காடு தில்ல வேணாம்.
ஓம் சக்தி
அம்மா முத்த முகத்திய முகமா கொப்பிட்ட அழகா.
ஓம் சக்தி
அம்மா மந்தையில பிறந்த வள மாட்டி கணக்காவு கொண்ட.
ஓம் சக்தி
அம்மானி குப்பையில பிறந்த தாயி கோழி கடகாவு கொண்ட.
ஓம் சக்தி.
டேய் கம்முன்னு படுங்கடா, என்னடா இதுடா.
அம்மா நடல நல்ல தாயே சூடல்ல வேணாம் சுடல வேணாம்.
தொடல வேணாம், தொடல வேணாம்.
அம்மா நடுக்காடு தாயே வாத்தில்லாய் வேணாம்
ஆமா கண்ணு,
சுடல வேணாம் சுடல வேணாம்.
நடல நல்ல தாயா சுடலவனோ சுடலவனோ நடுகாடு தாயா தில்லாய்வனோ தில்லாய்வனோ தில்லாய்வனோ
உடலவனோ உடலவனோ இல்லவனோ இல்லவனோ
தில்ல நல்ல தாயாக மனத்தை விட்டு வனத்தை விட்டு திரும்பும் அம்மா தாயே இந்த முகம் திரும்பும் அம்மா திரும்பும் அம்மா பாம்பாலே தாயே உனக்கு சும்மாடம்மா சும்மாடம்மா மனத்தாலே தாயே வா முக்காடம்மா முக்காடம்மா முக்காடம்மா
வனத்தை விட்டு வனத்தை விட்டு வனத்தை விட்டு சும்மாடம்மா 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 சும்மாடம்மா. ஏய்,
பம்ப நல்ல தாயே பிறந்ததம்மா பிறந்ததம்மா பலிங்க தாயே மண்டபமா பிறந்ததம்மா பிறந்ததம்மா
பிறந்ததம்மா பிறந்ததம்மா பிறந்ததம்மா பிறந்ததம்மா
உடுக்க நல்ல தாயே உனக்கு பிறந்ததம்மா பிறந்ததம்மா பிறாதும் தாயே உனக்கு பூமியில பூமியில பூமியில
பிறந்ததம்மா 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 பிறந்ததம்மா
சாட்டா நல்ல தாயே உனக்கு பிறந்ததம்மா பிறந்ததம்மா காத்தாகி தாயே சன்னாதியா
பிறந்ததம்மா அன்னையாலே
என்ன இது?
பிறந்ததம்மா பிறந்ததம்மா.
பிறந்ததம்மா அன்னையாலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அம்மாங்காரி
ஓய் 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 அருமாத ஏய் வேணாம் சொல்லு. காலிப்பா போக்க சாகர காரி பாட்டு பாடாத.
புரியல. நான் அந்த சபைக்கு முன்பாக வந்தானே.
ஏய்
நான் அந்த சபைக்கு வருகின்ற போது ஆண் வேடத்தை நீக்கி பெண் வேடத்துல வந்தனே. என் வேடத்தை பாராட்டி ஐம்பது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாண்டி எனக்கு காணிக்கை அளித்த உள்ளங்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? கள்ளி போல் கலகலைத்து, மூங்கில் போல் முன்னூறு தலை தலைத்து, அரும்புல் போல் வேறுவடி அந்த எம்பெருமான் கோபுரம் எப்படி வளர்கின்றதோ அது போல அவங்க குடும்பம் வளர வேண்டும். ராமோசயம். அம்மம்மா, நான் அந்த தெய்வீக சபைக்கு முன்பாக வந்தானே, நான் யார், என்னுடைய பேர் என்ன அப்படின்னு விளக்க தெரியுமா? எப்படி?
தெரிவித்தால் தெரிவிரும்.
இதோ சீக்கிரம்.
காசு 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 காசு.
அம்மம்மா, அடி சித்திர பாதமை போல திறபாதைமை போல அம்மா இருந்த மங்கை திறபாதைமை போல அம்மா இருந்த மங்கை
ஆடல.
அம்மான பாதாளி அம்மா என்ன மாதி அம்மான வந்த பாஞ்சாலி மாதி மொழிகள் வையாரம் என்ன
என் பெட்டி உங்க வீட்டுல எடுத்துட்டு வர மாட்டியா? அவன் எடுத்துட்டு வர மாட்டானா? அப்படி கொடுக்குற பெட்டிய பேச்சு புடு அப்படி எடுத்துட்டா.
வந்த பாஞ்சாலி மாதி வடிவில் வையாரம் என்ன அம்மாங்க அவியாகிலா
ஓஹோ,
எங்க அண்ணன் நானையா நான் வந்த பாஞ்சாலி மாது. ஆஹா அம்மம்மா, என் பேரானதா பத்தினி பாஞ்சால் ரகுபதான் தெரியுமா எப்படி?
சொல்லம்மா சொல்லம்மா. ஏ அடா, உன் பேர் தான் பாஞ்சலியா?
ஆமா,
பாஞ்சலியா பேச்சாலியா?
பாஞ்சாலி ரகுபதான்னு சொல்வாங்க.
பாஞ்சாலி ரகுபதால்.
ரகுபதா.
ஆஹா, அம்மம்மா, நீ பத்தனி பாஞ்சாலி ரகுபதாளாக நீ இருந்துட்டாலும் நீ எப்படி பிறந்த?
அப்படி ரகுபதாவா இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்? இருந்துட்டாலும் எப்படி பிறந்தேன்?
உன்னுடைய தாய் தந்தைகள் யாரு?
யாரு?
பிறப்பின் ரகசியம் என்ன?
ஏ இதோ விளக்கம்.
ஒன்னோடாம சொல்லுமா. ஆ
அம்மா பாஞ்சாலியா அம்மா நான் பிறந்த நான் பிறந்தான். அம்மா அந்த பாஞ்சால அரசிதான் அந்த பாஞ்சாலியா அம்மா நான் பிறந்தேன்.
ஆனால் அம்மம்மா, இந்த பாஞ்சால நாட்டை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சாலராஜனுக்கு சில காலமாக குழந்தை இல்லாம இருந்து யாகங்கள் செய்தாரா?
ஏய் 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 சரி ஏய் ஏய்
அந்த யாகத்துல நான் பத்தினி பாஞ்சாலி பிறந்தேன்.
ஓஹோ, பாஞ்சால மன்னன் செய்யும் யாகத்தில் பிறந்தவள் பாஞ்சாலி.
பாஞ்சாலியாக நான் பிறந்தேன்.
ஆ பிறந்தாலும்
பாஞ்சாலியாக பிறந்தாலும் என் கூட ஒரு வில்கனியானது பிறந்தது.
ஒரு வில்லானது.
ஆமா, வில்ல கூட ஒரு சொல்லாக பிறந்தது.
ஆ ஓ, எப்படி
எப்படி என்றால், பத்தெட்டு பதினாறு வயதா பருவமங்கை ஆன பிறகு இந்த வில்லை யார் வளைக்கின்றார்களோ அவர்களுக்கு நான் திருமணம் செய்து கொடுப்பேன் அப்படி என்று ஒரு நிபந்தம்.
ஆன பிறகு வளைக்கிறார்களோ? ஆ ஆஹா ஏய்
அப்பொழுது பத்தெட்டு பதினாறு வயது பருவமங்கையாக ஆன பிறகு நாட்டான நாட்டுக்கு நகரமே எழுதினார் என் தந்தை.
ஆன பிறகு ஏய்
ஊரான ஊர்களெல்லாம் வாழை எழுத்தினார்.
ஏய் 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 ஓ ஏய்
அப்படி எழுத்து திருமண மேடை அமைத்து எனக்கு திருமணம் அரங்கேற்றம் செய்தார். அப்பொழுது நாட்டில் இருக்கக்கூடிய ராசர்கள் எல்லாம் வந்தாங்க.
ஏய் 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 ஏய்
துரியோதன மன்ன, கர்ண மகாராஜன், சைந்துவ மகாராஜன் இப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ராசர்கள் எல்லாம் வந்தாங்க.
ஆண்டி முதல் அரசன் வரை, தோட்டி முதல் தொண்டைமான் வரை அனைவருமே அந்த சுயம்பரத்தில் கலந்து கொண்டார்கள்.
ஆமா, தொண்டை முதலாண்டு. ஆமா, அப்படி கலந்து கொண்டிருக்கின்ற போது என் தந்தையுடைய கட்டளை எப்படி தெரியுமா?
ஆ ஏய் எப்படி?
அறுபது அடி கம்பங்கள் நாட்டி, அறுபது அடி கம்பத்துக்கு மேல ஏழு சீனா ஊசி நாட்டி, ஏழு சீனா ஊசிக்கு மேல ஏழு எலுமிச்சாங்கனியை கொறுத்து, அதுக்கு மேல ஏழு தொகராப்பட்ட சக்கரத்தை மாட்டி, மானத்துல இருக்கக்கூடிய மச்சக்குறி அறுக்க வேண்டும்.
ஏய் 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 ஏய்
கீழே மஞ்சள் தண்ணி கரைத்து வைத்து மேல பார்க்காம அப்படியாக மஞ்சள் தண்ணியை பார்த்து மச்சக்குறி யார் அறுக்கின்றார்களோ அவர்களுக்கு என் மகளை மணமுடித்து கொடுப்பேன் அப்படி என்று என் தந்தை கட்டளை.
ஏய் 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 ஏ ஆயா ஏய் ஏய்
அப்படின்னு இருக்கின்ற போது எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் எல்லாம் வந்து கர்ண மகாராஜன் வில்ல வளைத்தார்.
ஏய் ஏய் சரி.
வில்ல வளைக்க முடியவில்லை.
ஆ ஏய்
அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மாமன்னன் வெங்கல துரியோகம் படைத்த வணங்காமுடி படைத்த சேகரன் வில்ல வளைக்க வந்தார்.
ஏய் ஏய் ஏய்
அப்பொழுது என் அண்ணன் பார்த்தார்.
ஏய்
ஓஹோ, இவன் துரியோதன விட்டா வில்ல வளைத்து பாஞ்சாலை திருமணம் முடித்து விடுவேனே அப்படி என்று சொல்லி என் அண்ணன் தூசி மாற்றமாக கருவண்டாக அவதாரம் எடுத்து அந்த வில்கனி கழித்து விட்டார்கள்.
ஏய் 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 ஆ அருமை தாய் சின்னத்தாய் அவர்கள் அவரோ அவருடைய சொத்திலிருந்து ஆளுக்கு பத்து பத்து ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்.
அப்பொழுது
அவங்க
அப்படி இருக்கின்ற அப்பொழுது அந்த துரியோதன மன்னன் அந்த வில்ல வளைக்கின்ற போது துரியோதன மன்னன் கீழே விழுந்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ என்ன சொன்னீங்க?
அப்பொழுது நான் என்ன சொன்னேன் தெரியுமா? நான் அந்த மணமேடையில இருந்து கைத்தட்டி சிரித்தேன்.
ஏய் ஆஹா ஆ ஆ இவெல்லாம் ஒரு
ஆஹா, இவெல்லாம் ஒரு ஆளா, வில்ல வளைக்குவானா?
தேசத்துக்கு ஒரு மன்னனா
ஏய்.
மன்னனா
அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கின்றான்னு சொல்லி கைத்தட்டி சிரித்தேன்.
சரி, சிரித்த உடனே என்ன செய்தான்?
கைத்தட்டி சிரிக்கின்ற போது அந்த சண்டாளன் என்ன செய்தான் தெரியுமா? என்னைக்கா இருந்தாலும் உன்னை நான் அவமானப்படுத்துவேன் அப்படி என்று சொல்லி பாரா சமதானத்தில் ஏற்றி தம்பி துர்ச்சோதனை அப்படியே விட்டு என்னை தொழில் உறிஞ்சான். அப்படி தொழில் உறிந்திருந்தாலும் என்னை யார் அந்த வளைக்காத வில்ல வளைத்து இந்த வஞ்சியை யார் மாலையிட்டார்?
யார் மாலையிட்டார்?
இதோ சொல்கின்றேன். அம்மா அழகு மண்ண அழகு மண்ண அம்மா அர்ஜுனாரா எங்களாவா எங்களாவா அம்மா அந்த பொண்ணெல்லாம் அழகு மண்ணா இந்த புஷ்பகாந்த காண்டியப்பன் காண்டியப்பன். ஆனால் அழக மன்னன் கிடிகிடி வாகனன் காண்டிபன் அர்ஜுனன் வில் விசையன் அப்படிப்பட்டவர் என் திருமணம் செய்தார்.
ஏய் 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 ஓஹோ, எத்தனை அழகு?
என் கணவர் எத்தனை அழகு தெரியுமா? நாகல நச்சழகி, முதுகுல மச்சரேகை, தொப்புல உமைய கொண்டோம், காலில் சென்னாமர, கையில வில்லு என்று சொல்லக்கூடிய பல அவதாரங்கள் படைத்த
ஏய் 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 பன்னிரெண்டு அழகு முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனன் தங்களுடைய கணவன்.
லட்சணம் பொருந்திய கணவர் அந்த வளைக்காத வில்ல வளைத்து என்னை திருமணம் செய்தார்.
ஆ ஆ சரி.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்துல ஏதாவது காரணமே தெரியவில்லை.
ஏய் உடல் இல்லை.
ஏதாவது காரணமே என்ன அழைத்திருக்கின்றார்.
ஆ ஏமா, அதாவது வளையாத வில்ல வளைத்து வற்றிய வஞ்சியாலை மாலையிட்டால் ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனன் சொல்றிய, அந்த அர்ஜுனன் ஒருவர் மட்டும்தான் உனக்கு கணவரா இல்ல என்ன ஏதாவது?
ஓடி ஓடி பார்க்கலாமே. ஆமா. ஆஹா, என்ன திருமணம் முடித்து என் கணவர் தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டி சென்றார்.
ஏ ஏ ஏ வளையாத வில்லை வளைத்து வஞ்சியாலை வெற்றி பெண்ணாக கைப்பிடித்து எங்கே அழைத்து சென்றார்?
கூட்டி போகின்ற போது கைப்பிடித்து அஸ்தாபுரம் அரண்மனைக்கு அழைத்து சென்றார். அப்படி அழைத்து செல்கின்ற போது அவருடைய அம்மா இடத்துல சொன்னார், என் மாமியார் குந்தமாதேவி இடத்துல, ஆகால் அம்மா நான் ஒரு பூவை கொண்டு வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
பூவை கொண்டு வந்திருந்தா அஞ்சு பேத்துக்கு ஆளு கொஞ்சமே வச்சுங்க
அஞ்சு பேரும் முகண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
அப்படின்னு சொன்னார்.
ஏ ஏ ஏ ஆஹா
அம்மம்மா பூ இல்ல, நான் ஒரு கனியை கொண்டு வந்திருக்கின்றேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னார்.
சொல்ல ஏ ஏ
அப்பொழுது சொல்லும் போது ஒரு கனியால் இருந்தா ஐந்து பேரை பங்கிட்டு சாப்பிடுங்க
ஓ கனியாக இருந்தாலும் ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப சொல்கின்ற போது, ஆனால் அம்மா நான் கனியை கொண்டு வரல, ஒரு கன்னி பொண்ணை மனமுடித்து கொண்டு வந்திருக்கின்றேன் அப்படின்ட்டு சொன்னார்.
ஆ ஒரு கன்னி பெண்ணை கைப்பிடித்து வந்திருக்கிறேன் ஆ ஆ ஆ
வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். ஒரு கன்னி பெண்ணால் இருந்தாலும் ஐந்து பேர்த்துக்கு அழியாம பத்தினியாக ஒரு பெண்ணை அஞ்சு பேரை வைத்துக் கொள்ளுங்க,
ஆ ஆ நான் சொன்ன வாக்கு மாற மாட்டேன்.
மாற மாட்டேன்
அதனால நான் கன்னியாக இருந்தாலும் சரி ஐவரும் மணந்து கொள்ளுங்கள் என்று உங்கள் மாமியார் சொன்னார்.
சொன்னார்.
ஆ ஆ
அன்னைக்கு மாமியார் சொன்னதை போல இன்று தினத்துல ஐந்து பேர்த்து பேருக்கும் அழியாத பத்தினி ரகப ரகபதலாகிய நான் பாஞ்சாலியை அஞ்சு பேர்த்துக்கு நான் இருக்கின்றேன்.
ஆ ஆ அஞ்சு பேர்த்துக்கு பொண்டாட்டி.
ஆமா.
சரிம்மா, நான் ஏன் உன்னை தேடி ஓடோடி வந்தேன் தெரியுமா?
ஆ என்ன காரணம்?
உங்க வீட்டுக்காரர் தாரா புகழ்பெற்ற தர்மராஜர் பெரிய புருஷன் கூட்டிட்டு வர சொன்னார்.
ஆஹா ஆ அப்படியா? இதோ சீக்கிரம் சுவாமி.